தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சாபங்கள் நம்ம வீட்டில் வந்து பல விஷயங்கள் நடக்காமல் இருக்குது, திருமணம் நடக்காமல் இருக்குது, வே அந்த கரெக்டான டைமில் எதுவும் நடக்காமல் இருக்குது. திருமணம் நடந்துடுத்து சார், ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லை. குழந்தை பிறந்திருக்கு சார், ஆனால் குழந்தையுடைய ஆரோக்கியம் சரியில்லை, மன வளர்ச்சி இல்லை, இப்படி ஏகப்பட்ட சங்கடங்கள் இருக்குது. இன்னும் பார்த்தேன்னா சில வீட்டில் பார்த்தேன்னா குழந்தை பிறந்து பிறந்து இறந்து போயின்னு இருக்கு சார், கரு தங்கவே மாட்டேங்கிறது. இப்படியெல்லாம் நிறைய பேர்த்தோட ஜாதகத்தை பார்த்து கேட்குறாங்க, அவங்க ஜாதகத்தை கொடுத்து கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில சாபத்தினால் வரக்கூடிய பின்விளைவுகள். இது சாபம்னா என்ன சார் அப்படின்னா, சாபம்னா உடனே வந்து அந்த காலத்தில் ரிஷிகள் கொடுக்குற மாதிரி நீ கல்லாய் கடவுது அப்படி கிடையாது. அது வந்து அந்த காலம், அந்த அது வந்து கிருதயுகம் திரேதாயுகம் அந்த காலத்தில் வேணால் அந்த மாதிரி மகான்கள் வந்து சாபம் கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி கலியுகத்தில் வந்து சாபங்கிறது வந்து வாயால் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. மனசை காயப்படுத்தினாலே பிரம்மத்தை, அதாவது ஒவ்வொரு உடம்புக்குள்ளேயும் ஒரு பிரம்மம் பிரம்மம் இருக்குது. பிரம்மம் வேற, பிரம்மா வேற. ஏன்னா நிறைய பேர் வந்து பிரம்மம்னா பிரம்மான்னு நினச்சிக்கிறாங்க, அதனால வர கன்ஃபியூஷன் தான். ஒவ்வொரு உடலுக்குள்ளேயும் அந்த ஆத்மா வந்து ஒரு பிரம்மம். அந்த பிரம்மத்தை காயப்படுத்தினாலே அது வந்து ஜாதி மதம் கிடையாது, இன மொழி பேதம் கிடையாது. அந்த பிரம்மத்தை காயப்படுத்தினாலே அது ஒரு சாபமாக இருக்கும். அந்த சாபம் எப்படிப்பட்ட சாபங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் சாபம், பெண்களுக்கு பெண்களால் ஏற்படுகின்ற சாபம், பெண்களின் மன கஷ்டத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் இருந்ததுன்னா அது அந்த பெண்ணால் உங்களுக்கு சாபம் ஏற்படும். உங்கள் முன்னோர்களுக்கு ஏற்பட்டிருந்ததுன்னா அது வம்ச விருத்தியில தடையை ஏற்படுத்தும், திருமணம் தடையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரிலாம் பெண் சாபம் ஏற்படுறதுங்கிறது வந்து ஒரு குடும்பத்துல நிம்மதியை தராது, கணவன் மனைவி உறவுல ஒற்றுமையை ஏற்படுத்தாது. ஸோ அதனால பெண் சாபத்துக்கு என்ன வழி இருக்கு, என்ன காரணம்னு பார்த்து அதை கண்டுபிடிச்சு ஜாதகத்துல எல்லாத்துக்குமே அதுக்கு வந்து ப அமைப்பு இருக்கும். சுக்கிரன் சம்பந்தப்பட்டாலே, சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்டாலே அது பெண் சாபம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ப இந்த பெண் சாபத்திலே பல வகைகள் இருக்கு. நான் மேலாந்த வரையா சொல்றேன். ஏன்னா இந்த டாப்பிக்கை பேசணும்னு வச்சுக்கோங்க, நாள் கணக்கில் மணிக்கணக்கில் பேசிட்டு போகலாம். நமக்கு இருக்கிற டைம் கன்ஸ்டன்ட்ல மி மிக குறுகிய காலத்தில் இவ்வளோ விஷயங்களை சொல்லணுங்கிறதுக்காக பெண் சாபம் மிகவும் பொல்லாதது. பெண்களின் சாபத்தை வாங்குவது வந்து உங்களுடைய குடும்பத்தில் வம்ச விருத்தி இல்லாத போகும், உங்களால் வந்து அடுத்தவங்க கிட்ட அவமானப்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும் பெண் சாபத்தினால்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரேத சாபம். பிரேத சாபம்னா என்ன சார் அப்படின்னு கேட்டால், ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அவருடைய உடம்பை வச்சுருப்பாங்க, அவருடைய பிரேதத்தை வச்சுருப்பாங்க. அந்த சமயத்தில் அவர் வந்து எனக்கு பணம் கொடுக்கல, அவர் வந்து எங்கள் வீட்டில் அவமானப்படுத்திட்டாரு, அவர் என்னோட கல்யாணத்தில் வந்து ஏதோ ஒரு மரியாதை பண்ணலை, இப்படியெல்லாம் காரணத்தை கண்டுபிடிச்சு அந்த பிரேதத்தை எடுக்க விடாமல் தடுக்கிறது, அந்த மனிதரை, இறந்த மனிதரை பற்றி அவதூறான விஷயங்களை பேசுவது, இதெல்லாம் பிரேத சாபத்திற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உடனே கேட்கலாம், சார் அந்த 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 பிரம்மன் தான் இல்லையே அப்படின்ட்டு. அந்த பிரம்மம் அந்த இடத்துல இல்லை, அந்த ஆன்மா வந்து சுத்தின்னு இருக்கும். அந்த ஆன்மா வந்து நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களை பார்த்து கவலைப்படும், வருத்தப்படும், கண்ணீர் வடிக்கும். நம்ம எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கோம், இந்த ஆள் இப்படி பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனால் பிரேத சாபம் ஏற்பட்டு உங்கள் வீட்டில் அபமிருத்தி ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பிரேத சாபம் எந்த இடத்துல யாராவது ஒருத்தர், அதனால தான் பெரியவங்கள் என்ன சொல்லுவாங்க, அவன் இருக்கிற வரைக்கும் எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம், அவன் இறந்துட்டான் அவனை பற்றி தப்பாக பேசாத அப்படிம்பாங்க. இந்த பிரேத பிரேத சாபம் வந்ததுன்னா குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, ஆரோக்கியத்திலையும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம் பித்ரு சாபம். பித்ரு சாபம் கிடைத்த நபர்கள் வந்து வாழ்க்கையில முன்னேறுவது ரொம்ப கடினம். பித்ருக்கள் யாரு அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள். உங்களுடைய முன்னோர்கள்னா இறந்து போன உங்களுடைய தாய் தந்தையர், இறந்து போன உங்களுடைய தாத்தா பாட்டி, அம்மாவுடைய அப் அம்மா வழி அப்பா அம்மா, அப்பா வழி அப்பா அம்மா, இவர்களுடைய கொள்ளு தாத்தா, அப்பாவுடைய தாத்தா பாட்டி, அப்பா அம்மாவுடைய தாத்தா பாட்டி, இந்த மாதிரி அம்மா அப்பா ரெண்டு வழியிலும் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்களின் பித்ருக்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவர்களுடைய வம்ச விருத்திக்காக அவருடைய வம்சத்துல வந்தவங்க நம்ம. இப்போ எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாவோட வாரிசாக நான் இருக்கேன்னா எங்கள் அப்பாவுக்கோ தாத்தாக்கோ கொள்ளு தாத்தாக்கோ எள்ளு தாத்தாக்கோ அவங்களுடைய மனசு திருப்திப்படுற மாதிரி வருடாந்திர சிரார்த்தம், வருடாந்திர திதி கொடுக்கல, அமாவாசை தர்ப்பணம் பண்ணல, மாதாந்திர தர்ப்பணம் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அந்த பித்ருக்கள் மனசு சங்கடப்படுவாங்க. அவங்க சங்கடப்பட்டாலே அது நமக்கு சாபமாக வரும். இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், இது எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறதுக்கு தனி வீடியோ போட போகிறோம். ஏன்னா பித்ரு சாபங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கு உண்டான தோஷ நிவர்த்தி எல்லாத்துக்குமே அதுக்கு தனி வீடியோ வருது. இந்த பித்ரு சாபம் இருந்ததுன்னா ஒரு வீட்டில் வந்து நல்ல வளர்ச்சியே இருக்காது. அதாவது க்ஷீணமாக போயிட்டே இருப்பா, கஷ்டப்பட்டுட்டே இருப்பா, எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. நல்லா வாழ்ந்த குடும்பம் திடீர்னு கஷ்டப்படும். இந்த மாதிரி கஷ்டங்களை போக்குவதற்கு என்ன வழிங்கிறதுலாம் பெரியவாள்லாம் சொல்லி கொடுத்துருக்கா. அதை ஃபாலோ பண்ணினோம்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம். உடனே ஒரு கேள்வி வரும், ஃபாரின்காரெல்லாம் இதெல்லாம் பார்க்காம இருக்கானா அப்படின்ட்டு, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கானான்னு. அவர்களும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா எங்கிட்ட வந்து நிறைய பேர் ஃபாரின்ல இருக்கிற ஃபாரினர்ஸ், இஸ்லாமியர்கள், கிறிஸ்டியன்ஸ், இவங்கெல்லாம் வந்து ஜாதகம் கேட்டு அதுக்கு நிவர்த்தி பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா வந்து பண்ணியிருக்காங்க, அவங்க ஃபாரின்லேயே பண்ணலை. இந்தியாவுக்குள்ள பாரத தேசத்துக்குள்ள வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கும்பகோணம் சைடில் இருக்கிற கோயில்கள், திருச்சி சைடில் இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு பரிகாரம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களை அடைந்துள்ளார்கள். அது பித்ரு சாபத்தினால் வரக்கூடிய சங்கடங்கள்.
அடுத்தது பிரம்மசாபம். பிரம்மசாபம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய குல குரு, நமக்கு டீச்சர், நம்ம ஃபேமிலிக்குன்னு ஒரு டீச்சர் இருப்பாங்க, ஒரு குரு இருப்பாங்க. அவர்களுடைய சாபத்தை ஏற்படுத்தி கொள்வது, அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யாமல் இருப்பது. பொதுவாக நம்ம இந்து தர்மத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்படுறவங்களை பார்த்து நம்ம அனுசரணையாக இருக்கணும், கஷ்டப்படுறவங்களை பார்த்து நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிப்பட்ட உதவி செய்ய குறிப்பாக யாருக்கு பண்ணணும்னா நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார்களுக்கும் குருமார்களுக்கும் நம்மளால் ஆன உதவியை செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஒரு சிக்கல் வரும்பொழுது நம்ம போய் முன்னே நிற்கணும். அந்த சிக்கலை தீர்க்காமல் அவர்கள் சங்கடப்படும் பொழுது அதை பார்த்து சந்தோஷப்பட்டாலோ அதை கண்டும் காணாமலும் போனாலோ அதற்கு பேர் பிரம்ம சாபம்னு பேர். சர்ப்ப சாபம். சர்ப்ப சாபம்ங்கிறது வந்து இப்போ நிறையா வீட்டில் நடந்துட்டு இருக்கு. சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, சர்ப்ப சாபம்னு சொல்லுவாங்க. அதாவது புற்று, அந்த பாம்பு புத்தை வந்து உடைக்கிறது, பாம்பு இணையாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் போயிட்டு அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது, இந்த மாதிரி பாம்பை வந்து காரணம் இல்லாமல் அடிச்சு கொள்வது. என்றைக்குமே ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க, யானைகளாகட்டும், அதுவும் இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்திருக்கு, யானைகளாகட்டும் வேறு எந்த மிருகங்களாகட்டும் எக்ஸப்ட் புலி, மற்ற எல்லா மிருகங்களும் என்ன பண்ணும் அப்படின்னா தனக்கு ஆபத்து வந்தால் மட்டும்தான் நம்மளை தாக்கும். மற்றபடி ஆபத்து இல்லை அப்படின்னா ஒரு மிரட்டு மிரட்டிட்டு அது பாட்டுக்கு போயிடும். ஆனால் மனுஷன் மட்டும்தான் காரணம் இல்லாமல் அவங்களை அந்த மிருகங்களை அடித்து சாகடித்து கஷ்டப்படுத்தி அதுங்களை துன்புறுத்தி எல்லா விதமான தவறுகளையும் செய்து கொண்டு இருக்கிறான். ஆக்சுவலாக ஆறு அறிவுன்னு நமக்கு சொல்லிட்டு அந்த மிருகங்களுக்கு ஆறு அறிவு இருக்குது, நமக்கு வந்து ஒரு அறிவு கூட இல்லை. இப்போ ரீசெண்டாக வயநாட்டில் ஒரு சங்கடம் நடந்தது. அந்த சங்கடத்துலேயும் ஒரு விசேஷமான பலன், யானைகள் வந்து ஒரு மூதாட்டியையும் ஒரு பேத்தியையும் காப்பாற்றியதாக யூடியூப்லாம் நிறையா, ஃபேஸ்புக்லாம் நிறையா வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை என்ன ஏதுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னா, மிருகங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாசம் மனிதர்களுக்கு இல்லைங்கிறது தான். இருக்குது, சில இடத்துல இருக்குது, சில இடத்துல இல்லை. அது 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 மாதிரி சர்ப்பதோஷத்தை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும். சர்ப்பதோஷம் இருந்ததுன்னா திருமண தாமதம், திருமண தடை, குழந்தை பாக்கியம் ஏற்படுவதில் சிக்கல் ஏற்படும். அப்படியும் இல்லை அப்படின்னா அந்த குழந்தைகள் பிறந்தாலும் அவர்களால் நிம்மதியாக இருக்கக்கூடிய, அதாவது வம்ச விருத்தியில சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது மிகப்பெரிய பாவம், பித்ரு சாபத்துக்கு அடுத்தது மிகப்பெரிய பாவம் எதுன்னு கேட்டேன்னா கோசாபம். இருக்கிறதுலே வந்து இந்த பித்ரு சாபத்துக்கு அடுத்தது வீரியம் ஜாஸ்தி இருக்குன்னு இந்த பித்ரு கோசாபம் தான். ஏன் அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், சார் இப்போ கோசாபம்னா சில சில பேர்லாம் வந்து பசுமாட்டை அடித்து சாப்பிட்றாங்களே அப்படின்ட்டு. அதை விட கொடிய பாவம் வேறு எதுவும் கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு வேத மந்திரம் இருக்குது. நம்ம இப்போ தான் வேதத்தையே மதிக்கிறது இல்லை, அது வேறு விஷயம். வேத மந்திரம் என்ன அப்படின்னா, அதனுடைய ஃபுல் சென்டென்ஸ் என்ன அப்படின்னா, கோ பிராமணேபிய சுபமஸ்து நித்தியம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்ட்டு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கோவும் பிராமணனும் எந்த நாட்டில் போஷிக்கப்படுகிறார்களோ அந்த நாடு சுபிக்ஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. மேலாந்த வாரியாக நான் சொல்றேன்.
ஏன் இந்த கோவுக்கும், அதாவது பசுமாட்டுக்கும் பிராமணனுக்கும் இந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா, வேதம் படித்த பிராமணர்கள், இப்போ நான் பிராமணன் தான், ஆனால் அதுக்காக வந்து நான் வந்து வேதம் ஒழுங்காக படிக்கலை, நான் வந்து அரைகுறையாக படிச்சிருக்கேன். இந்த மாதிரி நிறைய பேர் தான் இப்போ இருக்கிற பிராமின்ஸ் எல்லாருமே வந்து வேதத்தை ஃபாலோ பண்ணாமல் வேதத்தை படிக்காமல் வெளியில் வந்தவர்கள். அதாவது நாங்கள்லாம் வந்து வேத வேதத்தை படி படிக்கக்கூடிய பிராமண பந்துக்கள்னு வேணால் சொல்லலாமே தவிர பிராமணர்கள்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. ஆனால் வேதம் படித்த பிராமணர்களுக்கு வந்து அவளுக்கு வந்து அடுத்தவாளை ஹிம்சிக்க கூடாதுங்கிறது தான் அவளுடைய தாத்பரியமே. ஏன்னா வேதத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, அடுத்த அதாவது பிரம்மத்தை உணர்ந்தவர்கள் அடுத்த பிரம்மத்தை தூஷிக்கக்கூடாது, சங்கடப்படுத்தக்கூடாது. அப்பேற்பட்ட வேத பிராமணர்களையும் அந்த பசுமாடு பார்த்தீங்கன்னா அது தன்னை வந்து தாக்க வரவனை கூட தன்னை வந்து முட்டாது, ரொம்ப பெருசாக கஷ்டப்படுத்தாது. தன்னால் ஒரு முட்டு முட்டும், முடியாட்டினா அது வந்து அடிபணிஞ்சு போயிடும். அதனால் அப்பேற்பட்ட அந்த தன்னை காப்பாற்றிக்க தெரியாத நபர்கள் யாருன்னா, இரண்டு உயிரினங்கள் யாருன்னா, ஒன்று பசுமாடும் இன்னொன்று பிராமணன். இவங்க ரெண்டு பேர்த்தையும் எந்த நாடு போஷிக்கின்றதோ, எந்த நாடு பாதுகாக்கின்றதோ அந்த நாடு சுபிக்ஷமாக இருக்கும் அப்படிங்கிறது வேத வாக்கியம். அதனால தான் இந்த பசுமாட்டுக்கு எந்த சாபத்தையும் கொடுக்கக்கூடாது. பசுமாட்டை என்ன பண்ணணும் அப்படின்னா, பசுமாட்டை அடிக்கக்கூடாது. அதுக்கு வந்து முட்டை வருதுன்னா கூட நம்ம வந்து நாம தான் ஒதுங்கி போகணுமே தவிர அதை அடிக்கக்கூடாது. பசுமாட்டையும் கண்ணையும் பிரிக்கக்கூடாது. அதே மாதிரி கண்ணு பசுமா பசும்பால் சாப்பிட்டுட்டு இருக்கும்பொழுது இன்னைக்கு வந்து பாதியில் இழுத்துட்டு வராங்க. அது வந்து ஒரு லெவலுக்கு மேலே அதுவாக தானாக அந்த காம்பை விட்டுட்டு குதிக்க ஆரம்பிக்கும் அந்த கண்ணுக்குட்டி. அந்த சமயத்தில் தான் போய் கா அந்த மாட்டை அந்த கண்ணுக்குட்டியை பிடிச்சி கட்டணுமே தவிர அதுலேருந்து அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போகக்கூடாது. பாதி பால் குடிச்சிட்டு இருக்கும்பொழுது இழுத்துட்டு போகக்கூடாது. அதே மாதிரி பார்த்தோம்னா பசும் குட்டி இல்லாமல் அந்த பசும்பால் பசும்பாலை கறக்கக்கூடாது. பசும் குட்டி இருக்கணும். அந்த கன்றுக்குட்டி இருக்கும்பொழுது தான் பசும்பால் கறக்கணும். அப்படி இல்லாமல் க கன்றுக்குட்டி இல்லாமல் ஒரு பொம்மையை காட்டி தாய் மாட்டை தாய் பசுவை ஏமாற்றி பசு க பால் கறக்கக்கூடாது. அப்படி கலந்து கறந்தாலும் அதுவும் பசு சாபத்திற்கு கோ சாபத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் இருக்குது. பசுவை அடிக்கக்கூடாது, பசுவை பாதுகாக்கணும், பசுவோடைய கன்றுக்குட்டியை பாதுகாக்கணும். இப்படி ஏகப்பட்ட கண்டிஷன் அந்த இதில் இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த பசு கண்ணுக்குட்டி இருக்குல்ல, அந்த கன்றுக்குட்டியோட கயிறை நம்ம தாண்டக்கூடாது. அந்த கன்றுக்குட்டி வந்து க கழுத்தில் கயிறு கட்டி ஒரு இடத்துல கட்டி விட்டுருப்பா, அந்த கயிறை நம்ம தாண்டி போக போகக்கூடாது. இது வந்து கிட்டத்தட்ட இந்த கோசாபங்கிறது வந்து பிரம்மகத்தி தோஷத்துக்கு ஈக்குவல். இது வந்து ஜாதகத்தில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது பார்த்தோம்னா பூமி சாபம் மற்றும் ஜலசாபம். பூமி சா சாபம் அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய பூமியை தவறாக பேசுவது, அதாவது தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த நல இந்த நல சனியை வந்தது, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸே பண்ணக்கூடாது. இப்போ நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோன்னா, எனக்கு எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டிலே பார்த்தோம்னா மழை பெஞ்சுன்னு இருக்கோம், இந்த மழை சனியம் பிடிச்ச மழை, இந்த மாதிரி அறச்சொற்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அறச்சொற்களை யூஸ் பண்ணுறதுனால என்ன பலன் கிடைக்கும்னா, அந்த மழையை நம்ம ஹிம்சிக்கிறோம், அந்த மழை வராமல். இதுதான் ஜலசாபமும் கூட. அதே மாதிரி இந்த ஜலசாபத்தில் இன்னொரு வகை என்னென்னா, ஒரு நதியில் நின்றுண்டு இன்னொரு நதியை பற்றி பெருமையாக பேசுறது, காவிரியில் நின்றுண்டு கங்கையை பற்றி பெருமையாக பேசுறது, நர்மதையை பற்றி பெருமையாக பேசுறது, கோதாவரியை பற்றி பெருமையாக பேசுறது. இல்லை அந்த இடத்துல போயிட்டு எங்கள் ஊரில் காவிரின்னு ஒன்று இருக்குப்பா, அது வந்து ரொம்ப மோசமாக வச்சுன்னு இருக்கா, நம்ம பண்ணுற தப்புக்கு காவிரி என்ன பண்ணும்? அதனால் ஒரு நதியில் நின்றுண்டு இன்னொரு நதியை பற்றி தப்பாக பேசக்கூடாது. அந்த நதியில் வந்து எச்ச துப்பக்கூடாது, மலஜலம் கழிக்கக்கூடாது, மல மூத்திராதிகள் கழிக்காமல் இருக்கிறது, அதை அசுத்தப்படுத்துறது. இப்போ வந்து அந்த ஜல நதியில தான் வந்து நம்மளுடைய சாக்கடையெல்லாம் கொண்டு போய் விட்டுன்னு இருக்கோம். இதெல்லாம் ஜலதோஷத்தின் காரணமாக, இந்த ஜலதோஷத்தின் காரணமாக நமக்கு எல்லாமே எங்கே வந்து முட்டும் அப்படின்னா நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்கும். நம்ம ஃபினான்ஷியலாக நம்ம வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவோம். நம்ம இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு பார்த்தோம்னா பணம் பத்தலை, பணம் பத்தலை, பணம் பத்தலைன்னு பணத்துக்கு பின்னாடி பேயா அலையிறமே, இதெல்லாம் தான் காரணம். ஜல சாபம், பூமி சாபம், சர்ப்ப சாபம், கோசாபம், இதெல்லாம் பண்ணினோன்னா இந்த சாபம் வரது, இந்த கஷ்டம் வரத்தான் செய்யும். அதே மாதிரி விருட்ச சாபம்னு பேர் ஒன்று இருக்குது. விருட்ச சாபம்னா இந்த மரத்தில் போய் ஆணி அடிக்கிறது, மரத்தை வந்து பாதியில் வெட்டுறது, மரத்தை வந்து நல்லா துளிர்த்திருக்கிற மரத்தை நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டை விற்கிறோம், அதனால் இந்த மரத்தை வேண்டான்னு வெட்டுறது. சில வீட்டில் பார்த்துருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு நல்லா வளர்ந்த ஒரு இருபத்தஞ்சி வருஷம் வ வளர்ந்த ஒரு தென்னை மரத்தை, ஒரு பத்து தென்னை மரம் இருக்கும், அவள் அந்த இடத்த விற்கிறான்னு சொல்லிட்டு அதை வெட்டுவா. அதெல்லாம் பார்க்கறதுக்கு கொடுமையாக இருக்கும். நான் இருந்த ஏரியாவில் நிறையா பார்த்துருக்கேன். அதெல்லாம் வந்து என்னென்னா அந்த மரங்கள் வந்து சாபமிடும். என்ன பட் நான் பச்சையாக இருக்கும்போது ப என்னை வந்து சாகடிக்கிறியா, உன் வீட்டில் பச்சையாக இருக்கிறவங்கெல்லாம் அந்த மாதிரி கஷ்டப்பட்டோம் அப்படின்ட்டு அது சாபமிட்டதுன்னா வ நம்ம வம்சத்தில் நம்ம வந்து வயசானவங்க இருக்கும்போதே குழந்தைகள் அகால மரணம் அடையிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவசாபம், ரிஷி சாபம்னு ரெண்டு இருக்குது. ரிஷி சாபம் என்ன அப்படின்னா, தேவசாபம் ரிஷி சாபம்னா, தேவசாபம்னா ஒரு கோயிலில் நின்று, பெருமாள் கோயிலில் நின்றுண்டு சிவன் கோயிலை பற்றி பெருமையாக பேசுறது. பெருமாள் கோயிலுக்கு வந்து என்னமோ இங்கே வந்து விசேஷம் இல்லாத மாதிரி, இந்த தவறுகள் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சிவன் கோயிலில் நின்றுட்டு பெருமாள் கோயில் தெரியுமா, அங்கே வந்து சூப்பராக வந்து பிரசாதம் கொடுப்பா. நம்ம கோயிலுக்கு இப்போ வந்து எப்படி ஆயிடுத்துன்னா, சென்னையில் நிறையா கோயில்களில் பார்த்துருக்கேன், நிறையா கோயில்கள் வந்து பிரசாதம் அன்னதானம் பண்ணணுங்கிறத வந்து ஒரு ஒரு நல்ல விஷயத்தை மக்கள் வந்து தவறாக பயன்படுத்திக்கிறா. தங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுக்கிறது. பல பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து ஓடி வந்திருப்பா, ஊர்லேருந்து வேலைக்காக தேடி வந்திருப்பா. அவளுக்கு இந்த கோயில்கள் நிறைய உதவி பண்ணுறது. ஏன்னா என்ன காரணம்னா, இந்த மாதிரி காத்தால வேலையில் பிரேக்ஃபாஸ்ட் டைமில் வந்து பிரசாதம் கொடுக்கறது, மத்தியான வேலையில் சா அன்னதானம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அவளுக்கு அவளுக்கு உதவிகரமாக இருக்குது. ஆனால் அதை தவறாக பயன்படுத்துபவர்களுக்கு இந்த தேவசாபம் ஏற்படும். என்னன்னா, பெருமாள் கோயிலில் நின்றுட்டு தெரியுமா உனக்கு அங்கே சிவன் கோயிலில் இன்னைக்கு சூப்பரான வந்து வெண்பொங்கல் போடுறா அப்படின்ட்டு இந்த மாதிரி பேசக்கூடாது. அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோயிலில் நின்றுட்டு பெருமாள் கோயிலை பற்றி பெருமையாக பேசுறது, அதே மாதிரி ஐயப்பன் கோயிலில் நின்றுண்டு ஆஞ்சநேயர் கோயிலை பற்றி பெருமையாக பேசுறது, இப்படி ஒரு கோயிலில் நின்றுண்டு அடுத்த கோயிலை பற்றி பெருமையாக பேசுவதை தவிர்ப்பதும், ஒரு கோயிலில் நின்றுட்டு அந்த இடத்துல இருக்கிற நெகட்டிவ் விஷயத்தை, இந்த கோயிலில் வந்து ஒழுங்காகவே ருசியாகவே இருக்காது, இந்த கோயிலில் வந்து பிரசாதம் கொடுக்க மாட்டார், அங்கே இருக்கக்கூடிய அந்த பட்டர் வந்து ஒழுங்காக குங்குமம் கொடுக்க மாட்டார், அதெல்லாம் உங்கள் வேலை கிடையாது. உங் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கிட்ட சொல்லலாமே தவிர நீங்கள் டைரெக்டாக போயிட்டு அதை சொல்லக்கூடாது. அவ சொ அவளை சொன்னேன்னா, ஏன்னா அந்த கோயில் பட்டாச்சாரியாரோ இல்லை அந்த கோயில் குருக்களோ சிவ அம்சமாகவோ இல்லை விஷ்ணு அம்சமாகவோ நம்ம கருதணுமே தவிர அவளை குத்தம் சொல்லி பேசுவது தவிர்ப்பது. அதே மாதிரி ரிஷி சாபத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா கோயிலில் என்ன பண்ணக்கூடாதுங்கிற ஒரு எபிசோட் போட போகிறோம். அந்த அதில் இந்த கோயிலில் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் கோயிலில் போயிட்டு தெரியாமல் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து தெரியாமல் பண்ணுறாங்க, சில பேர் வந்து தெரிஞ்சே பண்ணுறாங்க. தெரியாதவர்களுக்கு பிராயச்சித்தம் உண்டு, தெரிந்து பண்ணுபவர்களுக்கு பிராயச்சித்தம் கிடையாது. என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கோயில் பட்டரை தொட்டு பேசுறது, அந்த கோயில் குருக்களை தொட்டு பேசுறது, எனக்கு விபூதி கொடுக்கல சாமின்ட்டு மு கையை பிடிச்சி இழுக்கிறது, இதெல்லாம் தவறு. ஏன்னா அவர் வந்து சிவ சாநித்தியம் அடைந்தவர், பட்டர் வந்து பெருமாள் சாநித்தியம் அடைந்தவர். அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போயிட்டு அதில் சில தவறுகள் நடக்குது, அதை பற்றி நம்ம எல்லாமே யோக்கியம்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஒழுங்காக இருக்கிறவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். யாரோ ஒரு வக்கீல் தப்பு பண்ணுறாங்கிறதுக்காக உலகத்தில் இருக்கிற எல்லா வக்கீலும் ஃப்ராடுன்னு சொல்லக்கூடாது. யாரோ ஒரு டாக்டர் தப்பு பண்ணினாங்கிறதுக்காக எல்லா டாக்டர்ஸையும் தப்புன்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி யாரோ ஒரு குருக்களோ இல்லை ஒரு பட்டரோ ஏதோ ஒரு மனிதர் தப்பு பண்ணினாருங்கிறதுக்காக அந்த வர்க்கத்தினரே தவறுன்னு சொல்லக்கூடாது, குற்றம் சாட்டக்கூடாது. அதனால அந்த நபர்களுக்கு உண்டான மரியாதையை கொடுப்பது நல்லது. இது ரிஷி சாபத்தில் நம்ம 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 கூட இருக்கக்கூடிய நம்ம நம்ம சக காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மகான்களை அபவாத சொல் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் முனி சாபம். இப்போ வந்து முனி சாபம்ங்கிறது வந்து நம்ம ஊர் கிராமத்து கிராம தேவதைகள் இருக்குல்ல, அந்த கிராம தேவதைகளுக்கு உண்டான படையல் போடாமல் இருப்பது கூட முனிசாபத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஊர் அந்த ஊர் கிராம தேவ கிராம தேவதைக்குன்ட்டு ஒரு சில பசுமாடுகள் ஆடு மாடுகளை வந்து நேர்ந்து விட்டுருப்பாங்க. அந்த மாடுகள் எல்லாம் நான் வந்து யாருக்கும் தெரியாமல் திருடிட்டு போய் விற்கிறது, அந்த மாடுகளை வந்து வெட்டி சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணுறதுனால முனிசாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக முக்கியமான விஷயம், இந்த பித்ரு சாபம் கோசாபத்துக்கு அடுத்தது முக்கியமான விஷயம் என்னன்னா குலதெய்வ சாபம். குலதெய்வ சாபம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை மறந்தால் எந்த அளவுக்கு பாவமோ அதே அளவுக்கு ச பாவம் இந்த குலதெய்வ சாபம்.
அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போடாமல் இருக்கிறது, அப்பா அம்மாவுக்கு வந்து துணிமணி வாங்கி கொடுக்காம இருக்கிறது, வீட்டில் நம்ம இருக்கும் பொழுது அப்பா அம்மாவை துரத்தி விடுறது, சாப்பாடு போடாமல் பணம் கொடுக்காம. எனக்கு ஒரு இடத்துல நான் வந்து ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஒரு பையன் வந்து அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு எங்கேயோ காசிக்கு போகிற வழியில் ஏதோ ஒரு ஸ்டேஷனில் இறக்கி விட்டுட்டு, நீ இங்கேயே உக்காந்துரு நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் ஊருக்கு ஊருக்கு வந்துடுறாரு. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இதெல்லாம் மிகப்பெரிய சாபத்தை ஏற்படுத்தும். இந்த குலதெய்வ சாபத்துக்கு சாபத்துக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. பெற்ற தாயை பட்டினி போட்டு விட்டு உலகத்தில் இருக்கிற நீங்கள் எந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அன்னதானம் பண்ணினாலும் குலதெய்வ சாபத்திலிருந்து தப்ப முடியாது. பெத்த தாய் தந்தையர் தான் முக்கியம். குலதெய்வத்துக்கு ஈக்குவலண்ட்டான ஆள் யாருன்னு கேட்டால் அப்பா அம்மா. அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போடாமல், அப்பா அம்மாவுக்கு வ வஸ்திரம் வாங்கி கொடுக்காம, ட்ரெஸ் வாங்கி கொடுக்காம, அப்பா அம்மாவுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுக்காம, இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற காலத்துக்கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவை வந்து ஓல்டேஜ் ஹோமில் விட்டுட்டு மாமனார் மாமியார் கூட்டு நீங்கள் வந்து ஆற்றுல வச்சு உக்காந்து கா காப்பாற்றின்னு இருக்கா. இதை விட பாவம் கிடையாது. ஏன்னா அந்த ப அந்த மாமனார் மாமியாரோட பசங்க எங்கேயோ வந்து ஜாலியாக இருக்காங்க, ஃபாரின்ல இருக்காங்க. ஆனால் அந்த மாமனார் மாமியாரை காப்பாற்றுறங்கிறதுக்காக பெத்த தாய் தந்தையரி நடுரோட்டில் விட்ட கு குடும்பங்கள் எத்தனையோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சாபங்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு முடிந்தவரை இந்த இந்த வர்க்கத்தில் சொல்லப்பட்டுள்ள முன்னோர்கள், அப்பா அம்மா, குலதெய்வ வழிபாடு, பசுமாடுகளை காப்பது, அதே சமயம் அதே சமயம் ஒரு கோயிலை நின்றுட்டு மற்ற கோயிலை பற்றி தப்பாக பேசுறது, இதெல்லாம் இந்த தவறுகளை பண்ணாமல் இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையணும், உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கணும், நிரந்தர சந்தோஷம். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ பாரு நெகட்டிவாகவே நடந்துட்டு இருக்கும், எதுவுமே நல்லது நடக்காது, ஆக்சிடென்ட் ஆகும். இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தா வருஷம் ஃபுல்லாக நடக்காது. குறிப்பாக ஏழரை சனி வரும்போது நடக்கும், ராகு தசை வரும்போது நடக்கும், உங்களுடைய ஜென்ம ராகு வரும்போது, விரய ராகு வரும்போதெல்லாம் இந்த மாதிரி விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஒழுங்காக இருந்துட்டோம் அப்படின்னா, அதாவது நம்மக்கிட்ட பணம் இருக்கும்பொழுது ஒழுங்காக இருக்கிறது மட்டும் இல்லை, பணம் இல்லை பணம் இல்லாத போதும் நம்ம ஒழுங்காக இருக்கணும், பணம் இருக்கும் பொழுதும் ஒழுங்காக இருக்கணும். என்கிட்ட பணம் வந்துடுத்து, இப்போ நான் ஒரு ரெண்டு வருஷம், அதுவும் குறிப்பாக இந்த லாபஸ்தானத்தில் சனி ராகு ஆகிய கிரகங்கள் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் எல்லாருமே ஒழுங்காக இருந்துட்டாங்கன்னு இந்த சாபம் வராது. ஆனால் இந்த லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு முந்தின ராசிக்கு முந்தின ராசியில் ராகுவோ சனியோ இருக்கும் பொழுது பணம் அபரிமிதமாக வரும். அந்த சமயத்தில் நம்ம ஒழுங்காக இல்லை, நேர்மையாக இல்லை, இந்த தவறுகள் எல்லாம் பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நல்லது. அந்த சமயத்தில் பணம் வரும்பொழுது தான் மனுஷன் ஆடுவான். பணம் வரும்பொழுது தான் அவனுடைய தன்னுடைய ஆறாவது அறிவை பயன்படுத்தாமல் நாலறிவு மிருகமாக மாறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துகிறான். இதன் மூலமாக இந்த சாபங்களை பதிமூன்று விதமான சாபங்கள் நிறையா இருக்கு. முக்கியமான சாபங்கள் இந்த பதிமூணு விதமான சாபங்கள். இந்த பதிமூணு விதமான சாபங்களை தவிர்த்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு அவர்களுக்கு உண்டான அந்தந்த சாபத்துக்கு உண்டான பரிகாரத்தையும் நீங்கள் செய்து, அதை எங்கே கேட்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் இருக்கிற குருக்களையோ பட்டரையோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு கேட்டால் வேதம் படித்த பிராமணர்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நல்ல கிரமமாக படித்த ஜோதிடர்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவர்கள் மூலமாக இப்போ சில பேர் சொல்கிறாங்க, உன்னோட ஃபோட்டோவை எடுத்து மொபைலில் ஃபோட்டோ எடு, சந்திராஷ்டமத்தை அதை டெலிட் பண்ணி விட்டு சந்திராஷ்டம பலன் போயிடுன்னு. அந்த மாதிரி எந்த முட்டாள்தனமான காரியத்தையும் பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி சொல்கிற ஆட்களையும் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே குடிகொள்ள வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்னும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.